Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல நம்ம குமரன் வீட்ல இருக்கிற அத்தை, பாட்டி, அதுக்கப்புறம் நர்மதா இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கிறதுக்காக புடவை, ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா காவேரிக்கு கங்காவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு வரல. காரணம் என்னன்னா, கண்டிப்பா நான் எடுத்துட்டு வந்தா ஏதாச்சும் குறை சொல்லுவீங்க, அதனால அடுத்த வாரம் நானே அழைச்சிக்கிட்டு போறேன், நீங்க உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நம்ம குமரன் சமாளிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் நம்ம காவேரி தான் இப்ப விஜய் கூட சமாதானம் ஆயிட்டாங்க இல்லையா? நம்ம விஜயை தேடிக்கிட்டே விஜயோட அந்த போர்ஷனுக்கு போறாங்க. அங்க என்னடானா சாத்தி இருக்கு, ஜன்னல்லாம் ஓபன் பண்ணி பாக்குறாங்க உள்ளாரையாவது இருக்கிறாரா இல்லையான்னு. சோ லைட்லாம் ஆஃப்ல இருக்கிறதுனால விஜய் எங்க போயிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்க ஹவுஸ் ஓனர் கிட்ட வராங்க. அங்க வந்து ஹவுஸ் ஓனர் கிட்ட எங்க பக்கத்து போர்ஷன் பூட்டியே இருக்கு, ஆளை காணோம், ஒருவேளை காலி பண்ணிட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு வேணும்னே தெரியாத மாதிரி காவேரி கேக்குறாங்க. உங்க குடும்பமே அதுக்கு தானே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பையன்லாம் காலி பண்ணிட்டு போகல, அந்த பையனுக்கு எங்க சொந்தக்கார பொண்ணையே பேசி முடிக்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம காவேரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுக்கப்புறம் அவங்க காவேரி என்ன பேசுவாங்க, கரெக்டா அதுக்கு ஆப்போசிட்டா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் ரொம்பவுமே தப்பானவன், அது மட்டும் இல்ல அந்த பையனோட பொண்டாட்டி பயங்கரமான ராட்சசி, அவளுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது அவ்வளவுதான் உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா அதெல்லாம் அவங்க நம்பவே இல்லை. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம விஜய் அங்க வந்துடுறாரு. காவேரி எதுவுமே தெரியாத மாதிரி கிளம்ப பாக்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கிட்ட வேணும்னே நக்கலுக்காக நீங்க வேணா பாருங்க மாமி அப்படின்னு சொல்லிடுறாரு நம்ம விஜய். அதுக்கப்புறம் காவேரி போனதுக்கு அப்புறம் நான் சும்மா தான் சொன்னேன், அதெல்லாம் பார்க்காதீங்க, என் பொண்டாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா இங்க வந்து பேயாட்டம் ஆடிடுவா அப்படின்னு நம்ம விஜய் சொல்லிடுறாப்புல. சோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு பெருசா எதுவும் நடக்கலைங்க, இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கா நடக்க போகுதுன்னு.